தாயே சகோதரியே, எனக்கு வந்து கொண்டே இருக்குது நாளைய கியாமத்துடைய நாளையில சுவர்க்கத்துடைய கதவை திறக்கிறதுக்கு கதவு மூடப்பட்டிருக்கும். எல்லா நபிமார்களும் எல்லா வலிமார்களும் எல்லா அவுலியாக்களும் அப்படியே வரிசையா நிற்பாங்க. கதவு திறக்கப்படலை இன்னும். ஏண்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் வர இல்லை. அப்ப கடைசியாக வருவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுவர்க்கத்துடைய கதவை திறக்கிறதுக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் நபிமார்கள் அப்படியே வரிசையா நிற்பாங்க, எல்லாரும் நிற்பாங்க, பெரிய கூட்டம். இந்த நேரத்துல சுவர்க்கத்துடைய கதவை திறக்க போகக்குள்ள சில பெண்களும் பின்னால போவாங்க. யாருக்கு பின்னால? நபிக்கு பின்னால. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி கேட்பாங்க, மால குன்ன வமன் அன்துன்ன, உங்களுக்கு என்ன பிடிச்சிக்குது, நீங்கள யாருன்னு கேட்பாங்க. இவ்வளோ எல்லாம் நபிமார்கள், இவ்வளோ எல்லாம் மக்கள் இப்படி ஈக்கக்குள்ள நீங்க பின்னால வாரீங்க. மால குன்ன வமன் அன்துன்ன, நீங்கள் யாரு, உங்களுக்கு என்ன பிடிச்சிக்குன்னு கேட்பாங்க. யாரை பார்த்து? அந்த பெண்களை பார்த்து. அந்த பெண்கள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? யா ரசூலல்லாஹ், நீங்க ஒரு சமூகத்தை கட்டி எழுப்புறதுக்கு தியாகம் செஞ்சது போல ஒரு குடும்பத்தை கட்டி எழுப்ப தியாகம் செஞ்ச பெண்கள் நாங்கண்டுவாங்க. என்னன்னு கேட்பாங்க. எங்கட கணவன் எங்கட கையில 2 சின்ன 3 பிள்ளைகளை வச்சுட்டு தந்துட்டு மௌத்தாகிட்டாரு, அவர் எங்களை விட்டுட்டு போய்த்தாரு. நஹ்னு தாத்து மன்சபின் வ ஜமாலின், எங்களுக்கு நல்ல அழகும் இருந்துச்சுது, நல்ல வசதியும் இருந்துச்சுது. எங்களை ரெண்டாவது கல்யாணம் முடிக்கிறதுக்கு 3 பேர் 4 பேர் கேட்டும் வந்தாங்க. ஆனாலும் இந்த பிள்ளைகளுக்காக வேண்டி நாங்க என்ன செய்யல, மறுமணம் செஞ்சு கொள்ள இல்ல. இந்த பிள்ளைகளுக்காக வேண்டி திருமணம் முடிக்க இல்ல. ஏண்டா நாங்க திருமணம் முடிச்சா எனக்கு சந்தோஷமா வாழேலும், ஆனா என் புள்ள ரோட்ல இறங்கிடும். அதுக்காக வேண்டி எங்கட வாழ்க்கையை தியாகம் செஞ்ச பெண்கள் என்று சொல்லி அந்த பெண்கள் சொல்லுவாங்க யாருக்கு முன்னால. அதனால புள்ள வளர்க்கிறது என்பது நிக்காஹினூடாக திருமணத்தினூடாக கிடைச்ச புள்ளைய வளர்த்திருக்கிறன்றது ஒரு பெரிய ஒரு இபாதத்து. அந்த இபாதத்துல வெற்றி கண்டா ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்த மாதிரி வமரியம் இப்னத இம்ரான் அல்லதி அஹ்ஸனத் ஃபர்ஜஹா ونفخنا فيه من روحنا وصدقت بكلمات ربها وكتبه وكانت من القانتين. அல்லாஹ் அஞ்சாவது குடும்ப வாழ்க்கையாக, குடும்பமாக ஒரு தாய், கணவனை இழந்த தாய், கணவன் விட்டுட்டு போய்த்தான், கணவன் தலாக்கு சொல்லிட்டு போய்த்தான், கணவன் அப்படியே காணாமல் போய்த்தாரு. ஆனாலும் உம்மா என்ன செய்யல, விட்டு கொடுக்க இல்லை. அப்படிப்பட்ட தாய்ப்பேம் இருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எனக்கு உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான ஆஃபியத்தான குடும்ப வாழ்க்கையை நசீபாக்குவானாக.